வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம Galaxy Tamil டிவியில் நலம் பெறுவோம் நிகழ்ச்சியில் super food என்று உலகம் முழுவதும் அழைக்கப்படும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கின் தோற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு முதன் முதலில் வளர்க்கப்பட்டது மத்திய மற்றும் தெற்கு அமெரிக்கா பகுதிகளில், குறிப்பாக பெரு மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளில். இன்றைய காலத்தில் சீனாதான் உலகிலேயே அதிக அளவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை உற்பத்தி செய்கிறது. உலக உற்பத்தியின் சுமார் 60% சீனாவிலிருந்து உற்பத்தியாகிறது. ஜப்பானியர்கள், குறிப்பாக ஒகினாவா பகுதிகளில் வாழும் மக்கள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை தினசரி உணவாக பயன்படுத்துகிறார்கள். இவர்களின் நீண்ட ஆயுளுக்கு இது முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இப்போ சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் உள்ள சத்துக்கள் மற்றும் நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் beta carotene, fibre, vitamin A, vitamin C, vitamin B6, manganese, potassium, இரும்பு சத்து, மக்னீசியம் மாதிரியான நிறைய சத்துகள் இருக்கு. இது லோ குளோரி உணவு. அதன் காரணமாக பல நாட்டு மக்களும் தங்கள் உணவில் தினந்தோறும் இதை சேர்த்துக் கொள்கின்றனர். அவங்க டயட்ல ஃபைபர் அதிகமா இருக்கணும்னு நினைச்சு தினமும் மீல்ஸ்ல சேர்த்துக்கிறாங்க. இது அவர்களுக்கு உடல் எடையை கட்டுப்படுத்தவும், சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கவும், இதயத்தை பலப்படுத்தவும் உதவுகிறது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணுது, கண்ணின் பார்வை திறனை அதிகரிக்கிறது, செரிமானம் நன்றாக இருக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ ஒழித்து கேன்சர் போன்ற நோய்களை தடுக்கும் சக்தி கொண்டவை. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் செரிமானம் நன்றாக நடைபெறுகிறது, மலச்சிக்கலை சரி செய்கிறது. சில ஆய்வுகளின்படி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பெண்களின் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நாமும் வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நல்ல இரத்த ஓட்டம், உடல் எடை கட்டுப்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe செய்து நம்ம கேலக்ஸி ஃபேமிலியில ஜாயின் பண்ணுங்க. இது போன்று இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.